ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் இந்த அருமையான நல்ல நாளில் அன்பின் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு கூட தெரிவிக்கிறேன். இது எங்க சபையின் மூலமாய் வருகிற உங்கள் சமாதானத்தின் நேரம். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஒவ்வொரு வாரமும் கிராஸ் டிவியில பார்க்கவும், SHALOM AG Church தூத்துக்குடி என்கிறதான யூடியூப் சேனலிலும் அருமையான நிகழ்ச்சி வருகிறது, பார்க்க அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் ஆலோசனைகள் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் என்னுடைய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்வீங்கன்னா உங்களுக்காக என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் விசேஷமாய் ஆலய ஆராதனை வெளி உபவாச ஜெபங்களிலும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் நல்ல ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்படி அன்போடு உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். நீங்கள் இதை பார்க்க நீங்கள் ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் ஆராதனைக்கு கடந்து போகவில்லை என்று சொன்னால் நீங்கள் யாராயிருந்தாலும் எங்களோடு ஆராதிக்கும்படி நீங்கள் வரலாம். இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்த உடனே ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை, உங்களுடைய ஆராதனை நேரம் வருகிறது. அதை பார்க்கவும் உங்களை இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட உற்சாகப்படுத்துகிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பிட்ட ஒரு வேத வசனத்திலிருந்து ஸ்தோத்திரம் உங்களோடு பேசும்படி ஆமென் கர்த்தர் தந்த நல்ல வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு மகிமை. 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன். கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பேன் ஆகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களில் பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். ஆண்டவருக்கு மகிமை. இதை ஒருவேளை ஸ்தோத்திரம் சிலர் வாசித்து அறிந்திருக்கலாம், சிலர் இந்த வார்த்தை நீங்க ஒருவேளை புதிதாய் கூட இந்த வார்த்தையை கேட்கலாம். எலியா தீர்க்கதரிசி ஸ்தோத்திரம், ஆமா, எலியா தீர்க்கதரிசியை குறித்ததான சொல்லப்பட்ட ஒரு அழகான ஒரு வார்த்தை தான் அவர் சொல்லுகிறார். ஆமென் ஸ்தோத்திரம், என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களில் பனியும் மழையும் பெய்யாதிருக்கும். அங்க இன்னொரு வார்த்தை சொல்றாரு, கர்த்தருடைய ஆமென் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை, கர்த்தருக்கு முன்பாக நின்ற எலியா. அருமையான கர்த்தர பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில விருப்பப்படுகிறோம். ஆண்டவர் நிறைய நன்மைகளை தேவன் தருகிறார். என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு தருவேன் என்று வேதத்தில் ஆண்டு சொல்லி வைத்திருக்கிறார். என் நாமத்தில் எதை கேட்டாலும் செய்வேன் என்றும் ஆண்டு சொல்லி வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவர். வேதத்துல பக்தர் எல்லாரையும் பாருங்க, கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் அவர் இறங்குகிற தேவன் என்று வேதம் அழகாக சொல்லுகிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம எத்தனையோ காரியங்களை கூப்பிடுகிறோம், ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், எல்லாவற்றுக்கும் தேவன் பதில் கொடுக்கிறாரா? கொடுத்திருக்கிறாரா? பதிலை பெற்றிருக்கிறீங்களா? ஸ்தோத்திரம். நீங்க சொல்லுகிறார், தேவனுக்கு முன்பாக நிற்கிற நான். இன்றைக்கு நாம் தேவனுக்கு முன்பாக நிற்போம் என்று சொன்னால் நம்முடைய ஜெபங்களுக்கு தேவன் நல்ல பதிலை கொடுக்கிறார். இன்னைக்கு தேவனுக்கு முன்பாக நிற்கிற நேரங்கள் எவ்வளவு நம்ம எடுக்கிறோம் யோசித்து பாருங்க. வேலைக்காக ஸ்தோத்திரம் குறைந்தது 8 மணி நேரத்தை செலவழிக்கிறோம். ஸ்தோத்திரம். தூங்குவதற்காக குறைந்தது ஒரு 6-7 மணி நேரங்களை நாம் செலவழிக்கிறோம். ரெஸ்ட் எடுப்பதற்காக சில மணி நேரங்களை செலவழிக்கிறோம். சாப்பிடும்படி சில நிமிடங்களை செலவழிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆண்டு நல்லவர். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு முன்பாக ஸ்தோத்திரம் நிற்பதற்கு, அல்லது ஆண்டவரோடு பேசுவதற்கு, ஆண்டவரோடு உறவை அமேன் ஸ்தோத்திரம் உறவாடுவதற்கு நான் எந்த அளவுக்கு நேரம் எடுக்கிறோம்? நானும் ஒரு ஊழியக்காரன் தான், பலரை பார்க்கிறேன். கேட்கும் பொழுது ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு மகிமை அமேன். அவர்கள் சொல்லுகிற அமேன் ஸ்தோத்திரம், சிலர் சொல்லுகிற பதில், இன்னைக்கு நான் ஜெபிக்கல, இன்னைக்கு நான் வேதம் வாசிக்கல, இந்த வாரம் நான் ஆலயத்துக்கு போகல என்று சொல்லுகிறதை நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். ஆலயத்தை தவறவிட்ட பிள்ளைகள், ஆராதனை தவறவிட்ட பிள்ளைகள், ஜெபிக்காமல் தங்கள் நேரத்தை தவறவிட்ட பிள்ளைகள், வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தவறவிட்ட பிள்ளைகள், கடைசியில் அவங்க வாழ்க்கையில தேவன் அவங்க விரும்பின ஆசீர்வாதம் வராதபடிக்கு எத்தனையோ குடும்பங்கள் வேதனையோடு இருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை. ஆண்டவரை தேடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆலயத்துக்கு ஒழுங்கா வாங்க, தேவன் ஆசீர்வதிப்பார். அதிகாலையில ஆண்டு சொல்லியிருக்கிறார் அல்லவா, அதிகாலையில தேடுகிறவன் கண்டடைவான். இப்படி ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் நல்லவர். இப்படியாக சொல்லுகிறார்கள், 3 மணிக்கு ஒரு மனிதன் எழும்புவான் சொன்னால் அவன் முனிவன் ஸ்தோத்திரம் என்று சொல்லி அமேன் சொல்றாங்க. 4 மணிக்கு ஒருத்தன் எந்திரிப்பான்னா அவன் ஞானி. 5 மணிக்கு ஒருத்தன் எந்திரிப்பான்னா அவன் அறிஞன். 6 மணிக்கு ஒரு மனுஷன் எந்திரிப்பான்னா அவன் மனிதன். 7 மணிக்கு ஒருத்தன் எந்திரிப்பான்னா அவன் எருமை. ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க, நான் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன்? ஒரு இரவு இரவு நேரத்துல வேலைக்கு போறவங்க ஸ்தோத்திரம், அவங்களுக்கு இந்த வார்த்தை பொருந்தாம இருந்தாலும் நாம் எப்படி எந்திரிக்கோம்? இன்னைக்கு முழுவதும் சில நேரங்கள்ல நம்ம செல்லிலேயே பல மணி நேரங்கள் உட்கார்ந்து பல இரவு நேரங்களை செல்லிலேயே 12 1 மணி வரை செலவழிச்சு அதிகாலை எந்திரிக்க முடியாம தவிக்கிற அநேகர் இருக்கிறதையும் பார்க்கிறேன். பிள்ளைகளே, என் வாக்கின்படியே அன்றி கர்த்தருக்கு முன்பாக, ஆண்டவருக்கு முன்பாக நின்று பாருங்கள். ஸ்தோத்திரம், ஆமென். ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது ஆண்டவர் செய்கிற சில நன்மையான காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் நல்லவர். எப்ப ஆண்டு முன்மணிக்கு அதிகாலையில, வேதம் அதிகாலையில முக்கியத்துவப்படுத்துது. ஏன்? அதிகாலை நேரம் எல்லாரும் தூங்கிக் கொண்டு தேசமே அமைதியா இருக்க நேரம். அந்த நேரத்தில் முழங்கால் படியிட்டு ஸ்தோத்திர ஆசீர்வாதத்தை பெற்ற அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருக்கு. அதே தான் இன்னைக்கு ஆலயங்கள் அதிகாலை ஜெபம் 5 மணிக்கு, 5:30 மணிக்கு, 6 மணிக்கு அதிகாலை ஜெபங்கள் நடக்கிறது. பங்கு பெற்று ஆசீர்வாதத்தை பெற்றவங்க ஏராளம் ஏராளம். ஆண்டவருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டுங்க. பாருங்க, 17:1 சொல்றாரு, என் வார்த்தையின்படியே அன்றி. ஸ்தோத்திரம். ஒரு நம்பிக்கையை ஜெபம் உங்க வாழ்க்கையில கொடுக்கும். ஆமென். நான் சொன்னா என் ஆண்டவர் கேட்பாரு. நம்ம பிள்ளைகளை குறித்தே சொல்ல முடியாது. நான் சொன்ன என் பிள்ளை கேட்கும்னு இன்னைக்கு நம்ம அந்த நிச்சயத்தை கூட சொல்ல முடியாது. ஸ்தோத்திரம். ஏன்னா நம்ம பிள்ளைங்க சிலது நம்ம பிள்ளைங்க நம்ம சொல்றது கேட்கறது இல்லை. ஆனா எலியா சொல்லுகிறார், நான் சொன்னா ஸ்தோத்திரம் இயற்கை கண்டிப்பா கேட்கும். ஒரு நம்பிக்கையை ஆமென் ஜெபம் கொடுக்குது. பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தேவை இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனையோடு கூட கடந்து போனாலும், ஆமென் எப்படி நீங்கள் இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறவர். ஏன் அந்த ஜெபம் ஆமென் ஸ்தோத்திரம் நம்பிக்கை இருந்தது. ஸ்தோத்திரம். ஏன் நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறவர் இன்னாருன்னு அறிந்திருக்கிறேன், நான் யாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஆண்டு முன்னால நிற்கிற பிள்ளை. ஸ்தோத்திரம். எந்த இந்த தைரியமும் இந்த நம்பிக்கையும் ஆண்டவருக்கு முன்னால நிற்கிறவங்களுக்கு தான் வரும். ஆண்டவருக்கு மகிமை. இப்படியாக நான் சொல்லுகிறேனே. ஸ்தோத்திரம், ஆமென். ஒரு குகைக்குள்ள இருந்து ஒரு சிங்கம் எப்படி வெளி வருகிறதோ அதே போலதான் ஜெபிக்கிற மனிதனும் ஜெபறையிட்டு வெளியே வரும்போது ஒரு பலன் உள்ளவனாய், ஒரு பராக்கிரமசாலியாய் வருகிறான். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். ஒரு தேவனுடைய மனிதன் இப்படி சொல்லுகிறார், ஜெபித்து ஜெபித்து யாரும் பின்வாங்க முடியாது. ஸ்தோத்திரம். பிரசங்கித்து பிரசங்கித்து பின்வாங்கி போயிடலாம். ஆனா ஜெபிக்கிற மனுஷன் பின்வாங்கவே முடியாது. ஜெபிக்கிறவனுடைய ஜெபத்தை நிறுத்த முடியாது. ஆண்டவன் நல்லவர். ஜெபிக்கிறவன் உயர்ந்து கொண்டே இருப்பான். ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறவன் ஆமென் பரலோகமே அவனுக்கு முன்னால மண்டியிடுமா. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. பிள்ளைகளே, அன்றோடு கூட நேரம் எடுங்கள். முதல் காரியம் ஒரு நல்ல நம்பிக்கை அல்லது ஒரு பெரிய நிச்சயத்தை என் வாழ்க்கையில ஜெபம் கொடுக்கும். அவன் கர்த்தர் பார்த்துக்கிடுவார்ப்பா, என் கடனா கர்த்தர் பார்த்துக்கிடுவார், என் நெருக்கமா நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா எனக்கு பார்த்துக்கிடுவாரு. ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க. ஆண்டவருக்கு மகிமை. பாருங்க, அதே 1 ராஜாக்கள்ல 18ஆம் அதிகாரம் 38வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் அவை பட்சித்து வாய்க்கால தண்ணீரை நக்கி போட்டது. ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற மனிதன் ஜெபத்துக்கான அற்புதமான பதிலை பெற்றுக் கொள்கிறான். ஸ்தோத்திரம். ஜெபம் ஆண்டவரோடு கூட நான் பேசுவேன் நிற்பேன் சொன்னா எனக்கு ஒரு நிச்சயத்தை, நம்பிக்கைய, தைரியத்தை அது கொடுக்குது ஜெபம். ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவு. ரெண்டாவது பதிலை கொடுக்குது. எவ்வளவு ஜெபம் பண்ணார் தெரியுமா? ஸ்தோத்திரம். சொல்ற 37, கர்த்தாவே நீர் தேவன் என்றும் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திணிப்பீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும். ஸ்தோத்திரம். ஜெபத்துக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் கூட, ஒன்றோ ஒன்றரை நிமிஷம் கூட ஆயிருக்காது. ஸ்தோத்திரம். ஒரு நிமிஷம் கூட ஆகல. இந்த ஜெபத்துக்கு ஒரு அக்கினி இறக்கினார் ஆண்டவர். இன்னைக்கு நம்ம எவ்வளவு ஸ்தோத்திரம் கதறோம், கண்ணீர் விடுறோம், சத்தம் விடுறோம் சில நேரத்துல. ஸ்தோத்திரம். ஆனா பதிலே இல்லாமல் பெய்கிறதே. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நீங்க தேவ சமூகத்துல ரொட்டீனா அதிகாலை ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஆண்டவரோடு கூட பேசுற பழக்கம், ஞாயிற்றுந்தோறும் ஆலயத்துல போய் ஆராதிக்கிற பழக்கம், வேதத்தோடு இணைஞ்சிருக்கிற பழக்கம், அப்பாவோடு பிரியமா வாழ்ந்து இணைங்கிற பழக்கம் உங்க வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால், நான் உங்களை பார்த்து சொல்றேன், உங்களுக்கு நிச்சயத்தையும் நம்பிக்கையும் ஜெபம் தரும். உங்க ஜெபத்துக்கு எந்த ஜெபமானாலும் கர்த்தருக்கு சித்தமான ஜெபத்துக்கு ஆண்டவர் நிச்சயமான பதிலை தேவன் தருவார். நான் சொல்லும்போது தப்பா புரிஞ்சு எல்லா ஜெபத்துக்கும் பதில் கொடுப்பார்னு நான் சொல்லுகிறேன். அதிலும் ஒன்று, ஆண்டவர் எதை எதை உங்களுக்கு தரும்னு நினைக்கிறாரோ அதைத்தான் தருவார். இது சொல்லும்போது இப்படி சொல்லுகிறேன், சில ஜெபங்களுக்கு ஆண்டவர் நோ அப்படின்றார், இல்லப்பா பதில் தர முடியாதுன்றார். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். சில ஜெபங்களுக்கு தாமதமான பதிலை தேவன் கொடுக்கிறார். ஆபிரகாம் ஜெபிக்கிறார் குழந்தைக்காக, 100 வயசுல ஆண்டு தாமதமாய் கர்த்தர் கொடுத்தார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். அன்னாள் ஜெபித்தாங்க, அன்னாளுக்கு ஆண்டு தாமதம் பண்ணி தான் குழந்தை ஆண்டு கொடுக்கிறார். யோசித்து பாருங்க, சில ஜெபங்களுக்கு தேவன் இல்லை, நோ தரமாட்டம்பா அப்படின்றார். சில ஜெபங்களுக்கு உடனே ஆண்டு பதில், எலியா ஜெபத்துக்கு உடனே பதில் கிடைச்சது, ஆபிரகாம் ஜெபித்ததுக்கு உடனே பதில் கிடைச்சது, மோசே ஜெபித்ததுக்கு உடனே பதில் கிடைத்தது. ஆண்டவர் அற்புதமான பதில் கொடுக்கிறார். ஸ்தோத்திரம். சிலர் காத்திருக்க வைக்கிறார், சில நேரத்தில் நோன் சொல்லிடுறார், சில நேரத்தில் அந்த பதிலுக்கு வேற பதிலை தேவன் தருகிறார். நாம் ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கிறோம், இன்னொரு காரியத்தை மாற்றாய் தேவன் ஜெபத்துக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு பதிலை கொடுக்கிறார். பாருங்க, அடுத்தது மூன்றாவது 17, 1 ராஜாக்கள் 17:7 தேசத்தில் மழை பெய்யாதபடியினால் சில நாட்களுக்கு முன்பாக அந்த ஆறு வற்றி போயிற்று. ஸ்தோத்திரம். 9 சொல்லுகிறேன், எலியாவை ஆண்டு நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போ, அங்கே தங்கீர், உன்னை பராமரிக்கும்படிக்கு அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன். ஆண்டவன் நல்லவர். ஸ்தோத்திரம். முதல்ல சொன்ன ஜெபம் ஒரு நிச்சயத்தை நம்முடைய வாழ்க்கை நம்பிக்கை கொடுக்குது.
ரெண்டாவது, ஜெபத்துக்கு நிச்சயமாய் பதில் உண்டு. கொஞ்சம் ஜெபம் அறையில, ஆமென் ஸ்தோத்திரம். இப்படி சொல்லுகிறோம் தேவனுடைய மனிதர்கள், அறையில ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணுங்க, அறையில மணிக்கணக்கா ஜெபம் பண்ணுங்க, பாடலா பாடுங்க, துதிங்க, முழங்கால் நில்லுங்க, பல மணி நேரங்கள் பல நிமிஷங்கள் ஜெபம் பண்ணுங்க. வெளியே வந்துட்டீங்களா சுருக்கமா ஜெபம் பண்ண, வள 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 வளன்னு. சில ஆட்கள் ஜெபம் பண்ண விட்டா வள வள வளவன்னு எப்ப முடிப்பாங்கன்னே தெரியாது. ஸ்தோத்திரம். குறிப்பிட்டு கருத்தாய் ஜெபம் பண்ணுங்க, பலன் உண்டு. ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். மூணாவது சொல்லுகிறேன், உன்னை பராமரிப்பதற்கு ஜெபம் ஒரு மனிதனை பராமரிக்கும். பஞ்சமே வந்தாலும், வியாதிகள் வந்தாலும், போராட்டம் வந்தாலும், நீ ஜெபிக்கிற மனுஷனாய், ஆண்டவரோடு பேசுகிற மனுஷனாய் இருப்பாய் என்று சொன்னால் உனக்கு ஒரு பராமரிப்பு, ஒரு பாதுகாப்பு உண்டு. எலியா கடக்காம ஆற்றங்கரையில் உட்கார்ந்து இருக்கிறார். கர்த்தர் சொல்றாரு, முதலாவது காக்காவை கொண்டு ஆண்டவர் போஷிக்கிறார். பாருங்களேன், எவ்வளவு நல்ல ஆண்டவர். விதவை கொண்டு ஒன்றுமில்லை. ஸ்தோத்திரம். ராஜா வீட்டுல இருந்தா நம்பிக்கை இருக்கும், ஆனா ஒரு ஏழை விதவை, ஸ்தோத்திரம், அந்த வீட்டுல அவளை வைத்து உன்னை பராமரிப்பேன், கட்டளையிட்டேன். நாலாவது பாருங்களேன், ஆண்டவர் சொல்றாரு, உன்னை பராமரிப்பதற்கு உனக்கு எது தேவையப்பா, அந்த காரியத்துக்கு நான் கட்டளையிடுவேன்ப்பா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அன்பு பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், உங்களுக்கு என்ன தேவை? அரசாங்கத்துல ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு தேவையோ, வேலை செய்யற இடத்துல ஏதோ ஒரு நன்மை தேவையோ, வீடு கட்டுறீங்க, வீடு கட்டுற காரியத்தை ஏதோ நன்மை தேவையோ, பிள்ளைங்க படிக்கிறாங்க ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கிறாங்க, ஏதோ ஒரு காரியம் தேவையோ, நான் சொல்றேன், நீங்க முழங்கால நிற்கிற தேவனுடைய பிள்ளையா இருப்பீங்கன்னா ஆண்டவர் அங்கே கட்டளையிடுவார், ஆண்டு கட்டளையிடுவார். ஏன்னா நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜெபத்தை கேட்கிற மகிமையுள்ள ஆண்டவர். நீ ஜோமனோமா? ஸ்தோத்திரம். ஆண்டவர் எலியாவை போஷித்து பாதுகாத்து ராஜாவுக்கு முன்னால விடுகிறார். பிள்ளைகளே ஸ்தோத்திரம், ஆமென். ஜெபம் ஐந்தாவது என்ன செய்யும்? பெரிய ஆட்களுக்கு முன்னால் என்னை கொண்டு போய் விட்டுரும், பெரிய நபர்களுக்கு முன்னால கொண்டு போய் விட்டுரும். எனவே ஜெபிக்க ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவை விட்டுறாதீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து நாம் ஜெபிக்க போறோம். கண்களை மூடுமா? ஆண்டவரே, எனக்கு அதிகமாய் தேவனோடு கூட ஜெபிக்கிற கிருபை தாங்கப்பா. ஜெபம் என்ன செய்யும்? ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். ஜெபம் ஆமென் நிச்சயமா உன்னை போஷிக்கும், உன்னை பராமரிக்கும், நிச்சயமா ஒரு நம்பிக்கையை தரும். ஆமென், உனக்காக தேவன் கட்டளை செய்யும், உன்னை உயர்ந்த இடங்களை கொண்டு போய் வைக்கும். இந்த ஜெபத்தை மறந்துடாதீங்க. எல்லாரும் முழங்கால் படிட்டு கண்களை மூடியப்பா, இப்படிப்பட்ட ஆண்டவரோடு இருக்கிற உறவுக்குள் நான் இன்னும் அதிகமாக என்னை ஆண்டவரே அர்ப்பணிக்கிறப்பான்னு சொல்லுவோமா? சர்வ வல்லமையில் ஆண்டவரே, இந்த அருமையான மாலை நேரத்துல அப்பா ஆண்டவரே, உங்கள் சமாதானத்தின் நேரத்தை பார்க்கிற பிள்ளைகள் அன்று எலியாவை போல நாங்களும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற பிள்ளைகளாய் காணப்பட தேவன் கிருபை தர வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஜெபத்தின் மேன்மை அறிந்த நாங்கள் ஜெபத்தின் ஆசீர்வாதத்தை புரிந்து கொண்டு ஆண்டவர் ஜெபத்தில் ஆண்டவர் தரித்திருக்க எல்லா பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் பண்ணுங்க.
ஜெபம் ஆசீர்வாதம், ஜெபம் மேன்மை, ஜெபம் உயர்வு, ஜெபம் எங்களை ஆசீர்வதிக்கும், ஜெபம் எங்களை கட்டளையிடும், ஜெபம் எங்களை பராமரிக்கும், ஜெபம் நம்பிக்கை தரும், ஜெபம் தைரியத்தை கொடுக்குது. இந்த தைரியத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுங்க. யாரெல்லாம் தேவையோடு இருக்கிறார்களோ வியாதிகள் மறையட்டும், வேதனைகள் நீங்கி போகட்டும், கடன் மாறட்டும், அவை குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும், திருமணம் முடியாத பிள்ளைகளுடைய காரியத்தை திருமண காரியங்களை கர்த்தர் ஒர்க் பண்ணுங்க. நன்றி. இதை பார்க்கிற ஒவ்வொருவர் மேலே தெய்வீக ஆசீர்வாதம் வந்து இறங்கட்டும் என்று சொல்லுகிறேன். தாழ்த்துகிறேன். அடிமை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.